அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
Naam media பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் ஒரு கிராமப்புறத்தில் போய் அந்த மக்களின் வாழ்க்கை முறை, அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்க, அவங்களுக்கான அரசியல் புரிதல் ஏதாவது இருக்குதா, அவங்க எப்படி பதிலளிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சின்ன சின்ன கேள்விகள் அவர் அவர்களோடு உரையாடலாம். வாங்க போகலாம். அம்மா, இது என்னது?
இது பீடி.
ஓ, இதுதான் பீடியா? ஓ, அது பாப்பா, அது ஒன்று கொடுப்பா, அது கொடு, அது கொடு, என்னன்னு பார்ப்போம். ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது பிடி தான் இருக்குது.
இது ஒம்பது பீடி கெட்டுதும்.
ஆ சரி சரி. இதை எப்படி தயாரிக்கிறீங்க? ஓ, இந்த இலைலாம் உங்களுக்கு எங்கேருந்து வருது? யார் இதெல்லாம் கொடுக்குறது?
இது கம்பெனிலே கொடுப்பாங்க.
கம்பெனிலே கொடுக்குறாங்களா? சரி சரி. இதுதான் உங்கள் இது எவ்வளோ சுற்றினா எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு?
ஆயிரம் பீடி சுற்றினா இரநூத்தி நாற்பது ரூபா தருவாங்க.
ஆய் இரநூத்தி அறுபது ரூபாயா? சரி சரி. சம்பளம்.
அது ஒரு சில கடையில் இரநூத்தி அறுபது, ஒரு சில கடையில் இரநூத்தி நாற்பது.
நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ பீடி சுற்றுவீங்க?
ஆயிரம் பீடி.
ஆயிரம் பீடி சுற்றுவீங்களா? அப்போ இரநூத்தி அறுபது ரூபா வீட்டில் உட்காந்தே சம்பாதிக்கிறீங்க. வீட்டு வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு வீட்டில் உட்காந்து சம்பாதிக்கிறீங்க. இதை விட்டால் வேறு வேலை எதுவும் இருக்கா உங்களுக்கு?
வேறு வேலையே இல்லை,
வேறு வேலையே இல்லை. சரி, உங்கள் வீட்டில் உள்ள பசங்க இதை பிடிப்பாங்களா?
குடிக்க மாட்டாங்க.
அப்போ நீங்கள் நீங்கள் அப்போ இதை யாருக்காக சுற்றுறீங்க?
இது கம்பெனிக்கு சித்தி கொடுக்கும், அவங்க வியாபாரம் செஞ்சு.
சரி, இந்த இந்த புகையிலையினால உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு தெரியுமா?
இதுவரை இல்லை, சின்ன பிள்ளையிலே சுத்ததும் இதுவரை ஒரு ஆபத்தும் வரலை.
ஆ ஆ இது ஒரு இதோட வாசனை வந்து நுரையீரலுக்கு இப்போ ஆபத்தானது தெரியுமா?
எங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை.
உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. சரி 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 சரி. ஆ சரி, சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் என்ன கம்பெனியில் சுற்றுறீங்க?
சரி சரி,
என்ன பீடி? ஓணம் பீடி. பீடி பேரே ஓணமா? இது இது தமிழ்நாட்டு தயாரிப்பா? ஓணம்னா கேரளா தயாரிப்பா? நீங்கள் உங்களுக்கு அரசியல்லாம் தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். பாருங்க, அரசியல் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் உங்களுக்கு. சரி, இது வரைக்கும் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க?
இதுவரை கலைஞருக்கு போட்டோம், அம்மாவுக்கு போட்டாச்சு,
ஆ ஆ கலைஞருக்கு போட்டாச்சு, அம்மாவுக்கு போட்டாச்சு, அப்புறம் கலைஞர் மகனுக்கும் போட்டாச்சு.
கலைஞர் மகனுக்கும் போட்டாச்சு, ஸ்டாலின் போட்டாச்சு.
சரி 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 சரி. நீங்கள் இந்த பீடி எவ்வளோ காலமாக சுற்றிக்கிட்டு இருக்கீங்க?
பத்து வயசுலேருந்தே சுற்றுதோம்.
பத்து வயசுலேருந்து. இப்போ உங்களுக்கு வயசு ஐம்பது வயசு ஆயிடுச்சு.
ஐம்பது வயசு ஆகுது.
அப்போ நாற்பது வருஷமாக அந்த பீடி சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இதனால் உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏதாவது உண்டா?
பீடி முன்னேறத்தான் பிள்ளைகளை இதை வச்சு தான் படிக்க வச்சோம்.
ஆ ஆ
ஆ அப்படிங்கவே எங்களுக்கு அன்னைக்கு
ஒரு
கூலி தொழில் வச்சு தான்
அன்னைக்கு உழைச்சி பெரிய அளவில் இல்லாட்டாலும்
ஓ அன்றாட வேலைகள் அன்ற ஆ சரி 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 சரி.
உழவு வச்சு தான் படிக்க வச்சிருக்கு.
அப்போ உங்களுடைய அன்றாட வாழ்க்கை வந்து முறை இதோட கழியுது
இதுதான் கழியுது. அப்போ அன்னைக்கு அன்னைக்கு உள்ளது கழியுது.
கழியுது. உங்களுக்கு விவசாயம் அப்படிலாம் ஏதாவது இருக்குதா?
விவசாயம்லாம் இல்லை,
விவசாயம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா சரி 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 சரி. இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, இது வரைக்கும் நீங்கள் வாக்களிச்சிருப்பீங்கல்ல, இது வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் வந்திருப்பாங்கல்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ உங்களை சந்திச்சு இதுக்கான ஒரு குறைபாடு ஏதாவது கேட்டிருக்காங்களா?
இதுவரை கேட்கல,
இது வரைக்கும் கேட்கல. இது வரைக்கும் நீங்கள் அந்த அவங்கள அப்படி பார்த்ததே இல்லை.
பார்த்ததே இல்லை. ஓட்டு கேட்க வரவங்க மட்டும் பார்த்துருக்கோம்.
ஆ சரி. நீங்கள் ஓட்டு போடும்போது காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவீங்களா, இல்லை சும்மா நீங்களா சுயமாக சிந்திச்சு ஓட்டு போடுவீங்களா?
எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது நாங்களும் வாங்கிக்கிடுவோம்.
எல்லாருக்கும் கொடுக்கும்போது நீங்களும் வாங்கிக்கிறீங்க.
நம்ம மட்டும் ஏன் வாங்காமல் இருக்குது?
சரி சரி சரி. எதிர்காலத்தில் ஒரு நல்ல அரசியலை உருவாக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு தோணி இருக்குதா?
தோணிருக்கு.
தோணி இருக்குது. ஓ, அப்படி ஒரு விருப்பம் இருக்குது.
ம்
சரி சரி. ஒரு வருங்காலத்தில் இவர் முதலமைச்சராக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யாரை நினைக்கிறீங்க? சொல்லுங்க
உண்மை.
சொல்லுங்க, உண்மையா சொல்லுங்க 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 சொல்லுங்க, சிரிக்காதீங்க.
சீமானை நினைக்கும்.
சீமானா தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ம்
என்ன காரணம் அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது தெரியல. ஆனால் சீமான் ஓட்டு போட்டால் நல்லாயிருக்குமோன்னு நினைக்கும்.
போய் படித்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கணும்.
நல்லா இருக்கும்.
வேலை கொடுக்கணும்னு
ம்
எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு வீட்டுக்கு ஒரு பிள்ளைக்காவது கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்.
நினைக்கும்.
ஆ ஆ
இப்போ வீட்டுக்கு ஒரு பிள்ளை கவர்மெண்ட் வேலை தாரேன்னாங்க, இதுவரை இன்னும் கொடுக்கல.
சரி. ம்
இனிமையாவது கொடுப்பாங்களான்னு யோசிக்கும்.
இனிமையாவது வீட்டுக்கு எல்லா பிள்ளைகளும் கஷ்டப்பட்டு தானே படிக்க வச்சிருக்கோம்.
வீடு சுற்றி கஷ்டப்பட்டு படிக்க வைக்கமா, ஒரு
சரி சரி.
அப்போ எங்கள் தொழிலை பார்த்தோம்னா படிக்க வைக்கிறதுக்கு புண்ணியம் கிடைக்கணும்ல.
பிள்ளைக்கா வீட்டுக்கு வேலை கொடுக்கணும்ல, நாங்களும் நாலு பேரை போல் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும்.
ம் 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 ம்
அதான் ஓட்டு பாட்டு மாற்றமாக இருக்கும்.
ஒரு ஒரு மாற்றத்தை நீங்களும் எதிர்பார்க்கீங்க, ஒரு மாற்றம் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ம் எது நினைக்கும்.
சரி சரி. மிக்க இதுவே உங்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு இருக்குது அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ம்
ஏன்னா ஒரே கட்சி ஒன்று இவங்க இல்லைன்னா இவங்க மாறி மாறி வராங்களே, ஆண்டிருக்காங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நினைக்க ஒன்று
சொல்லுங்கள். நீங்கள் உங்களோட உங்கள் வீட்டில் கம்யூனிஸ்ட் தலைவர்களுடைய புகைப்படங்கள்லாம் இருக்குது. நீங்கள் கம்யூனிஸ்டா?
வீட்டாள் பாப்பா அப்போ ஃபஸ்ட்டில் வேலை பார்க்கும்போது இருந்தது.
அப்போ நீங்கள் இல்லை. ஆ நீங்கள் போட்டிருக்க மாலை கூட சிகப்பு கலரில் இருக்க. நீங்கள் கம்யூனிஸ்டில் பயங்கரமான ஆளா இருப்பீங்க போல.
நாங்கள் ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டோம்.
ஓம் சக்தி கோயிலுக்கு. அப்போ இதுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் சம்மந்தம் இல்லை. சரி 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 சரி. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு அமைப்பில் இருப்பாங்க, ஒரு எளிய மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. நீங்கள் அப்படி இருந்தால் யாருக்கு நீங்கள் நல்லது செய்யணும்னு நினைப்பீங்க?
எப்படி இருந்தா
இப்போ நீங்கள் ஒரு பொறுப்புக்கு வந்து வ வாரீங்கன்னு வைங்க. இப்போ ஒரு மக்களுக்கு இந்த மக்களுக்கு நான் இதை சரி செய்வேன் அப்படின்னா நீங்கள் எதை சரி செய்வீங்க? உங்கள் ஊரில் என்ன பிரச்சனை?
சரி இவனா ஏழை எளியதுக்கு இது நம்மளோட கஷ்டப்பட்டவங்களுக்கு நல்லா நம்ம பிள்ளைய வேலைக்கு போச்சா நல்லா வைக்கணும்.
எங்களோட கஷ்டப்பட்டவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும்.
ம் ம் ம்
நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும்.
அது நம்ம நம்ம பட்ட கஷ்டம் அந்த அடுத்தால வரவங்களும் படக்கூடாது.
படக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஆமாம், அடுத்தால வரவங்களும் கஷ்டப்படக்கூடாது. நம்ம பிள்ளைகளை நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கோம்னா நம்ம பிள்ளை இன்னொரு ஆளுக்கு புண்ணியமாக இருக்கணும்.
நம்ம நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருந்தால் நம்மளோட கீழே உள்ளவங்களுக்கு உதவி
ம் ம்
ஒரு ஆளுக்கு உதவி செய்யணும்.
செய்யலாம்.
ம் ம்
நம்மளே இப்போ உதவி வாங்குற மாதிரி தான் இருக்கோம்.
நம்ம வந்து நடுத்தரத்துல இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அங்கேயே இல்லாமல் இங்கேயே இல்லாமல்.
அப்போ நீங்கள் வந்து கம்யூனிஸ்ட கட்சியில் இருந்தாலும் உங்களுக்கான இந்த அரசியல் புரிதல் நிறையா இருக்குது இருக்குது ரைட். இப்போ இது வரைக்கும் அந்த ஆட்சி பண்ணியிருப்பாங்கல்ல, நீ உங்களுக்கு ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஆகிருக்கும். இது வரைக்கும் நீங்கள் அரசியலில் பார்த்ததுல ஒரு நல்ல ஆட்சி இவங்க தந்திருக்காங்க அப்படின்னு யாரை சொல்லுவீங்க?
இப்போ என்னைய பொறுத்த இடத்துல எடுத்துக்கிட்டா கலைஞர் ஆட்சியில் இருந்தது எல்லாத்துக்குமே ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு சொல்லி இந்த கட்சி அந்த கட்சின்னு நான் இங்கே நினைக்கவே இல்லை.
ம் ம்
ஒரு ஏழு கஷ்டப்பட்டவங்களுக்கு
சரி, ஆயிரம் ரூபாய் தர்றது ஒரு கேவலம் இல்லையா? ஒரு பிச்சைக்காரங்க கூட ஒரு நாளைக்கு வந்து ஐநூறுரூவா பிச்சை.
ஆயிரம் ரூபாய் நம்மளோட கீழே உள்ள ஆளுகளுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா அந்த ஆளுகளுக்கு சாப்பாடு போதும், அன்னைக்கு உள்ள பொருள்களுக்கு கஷ்டம் இல்லாமல் போகுதுல.
அப்போ ஒரு மாசத்துல
அதே மாதிரி வரக்கூடியவங்க அதிகமாக செஞ்சால் நம்மளை விட
ஆ
இல்லை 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 ஒரு ஒரு மாசத்துல உங்களுக்கு ஆயிரம் ரூபா தான் செலவாகுமா?
கஷ்டப்படுறாங்க. அதுக்காக காணாது, ஆயிரம் ரூபாய் காணாதுதான்.
இவ்வளவுதான் உங்கள் பொருளாதாரமா? ஆ
தம்பி ஆயிரம் ரூபா காணாதான் இல்லைங்கல.
ம் ம்
இப்போ இருக்கிறது நம்மளோட கஷ்டப்பட்டவங்க வந்து இருக்க வீடு இல்லாமல் ஒரு பிள்ளைகளை போகிறது ஒரு ரேஷன் கார்டை வச்சுட்டு கடைக்கு போனாலும் ஆயிரம் ரூபா கொடுக்கறது வந்து அது ஒரு புண்ணியம் தானே.
ம் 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 ம்
அதுக்காண்டி அதே நம்ம குறைன்னு சொல்ல முடியாதுல்ல.
குறை சொல்லுவாங்க. இப்போ இந்த அந்த ஆயிரம் ரூபா இந்த ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஆ நான் ஆ நான் என்ன சொல்ல
இது சரியா தவறா?
இதுக்கு வீட்டுக்கு ஒரு பிள்ளைக்கு வேலை கொடுங்க.
வரேன்னா ஒரு ஆளுகளுக்கு இல்லை ஒரு அளவு உழப்பு இல்லாமல் இருக்குவேன், கா ஒன்றும் ஏன் குடிக்கிறதுக்கு இல்லாமல் இருக்குவேன்,
ம் ம் இப்போ வயது முதிர்ந்தவங்களுக்கு அதை கொடுத்தா ஒன்றும் இல்லை.
இப்போ ஒருத்தங்க கவர்மெண்ட் வேலை பார்த்தாங்கன்னா இதை எடு, ஒருத்தங்க கவர்மெண்ட் வேலை பார்த்தாங்கன்னா அந்த வீட்டில் தான் மாற்றி மாற்றி போய்கிட்டே இருக்காங்க.
நீங்கள் ம் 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 ஆ ஆ
அது எப்படி வாங்குவாங்கன்னு தெரியல. அவன் ஒருத்தன் போலீஸாக இருந்தால் ஒருத்தன் இன்ஸ்பெக்டராக இருக்காவ, அப்படிதான் மாறிக்கிட்டே இருக்காவ.
ம்
டாக்டர் வர அவையே தான் இருக்காவ. அப்போ இந்த ஏழைப்பட்டவங்க என்ன செய்யணும்?
ம்
படிக்க வச்சுட்டு ஆ
ஓ அப்போ ஆ ஆ
படிக்க வச்சும் பிரயோசனம் இல்லாமல் இருக்கு.
பிஏ பிஎட்டு த எம்ஏ வரைக்கும்
ம் ம்
எவ்வளவோ படிச்சிருக்கு,
படிச்சிருக்குவேன்.
ம் ம்
அப்போ அதுக்கு ஒரு பிள்ளைக்கு ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு பட்டதாரின்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு ரேஷன் கார்டு இருக்க அளவுக்கு ஒரு
படிச்சதுக்கு பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கல.
ம் வீட்டுக்கு
குடும்பஸ்தானத்துக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு பிள்ளைகளுக்காக கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும்ல.
ஒரு பிள்ளைக்கா வேலை கொடுத்தா அதை வச்சு முன்னேறிக்கிடுவாங்க,
ஆ ஒரு ஆணுக்காவது ஒரு
அப்படி முன்னேறி அப்போ
முன்னேறிக்கிடுவாங்க.
பெண்ணுக்காவது வீட்டுக்கு கொடுத்தா தானே.
நீங்கள் இந்த இலவச எதிர்த்த இலவசத்தை எதிர்பார்க்கறத விட
இலவசமே வேண்டாம்.
ஆ எங்களுக்கு எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை பிள்ளைகளுக்கு கட்டாயம் வேணும்.
வேண்டாம். உங்களுக்கு ம்
படித்ததுக்கு பட்டதாரிக்கு
எங்க பிள்ளைகளும் பீடிச்சது தான், எங்க பிள்ளைகளும் கவர்மெண்ட்ல வேலை பார்க்கணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு
ம்
நாங்கள் இன்னைக்கு பீடிச்சத்தையும் படிக்க வச்சு அந்த பிள்ளைய கவர்மெண்ட்டுக்கு போகிறன்னு அத்தாச்சி இல்லைல்ல.
அங்கீகாரம் இருக்கு.
ம் ம் ம்
இப்ப எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும்னா அதுவும்
பிஏ பிஎட் வரைக்கும் படிக்க வச்சோம், புண்ணியம் இல்லாமல் தானே இருக்குது.
சரி,
அதனால அதுக்குன்னு எங்களுக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு வேலை வேணும், கவர்மெண்ட் வேலை வேணும் வேணும்
கவர்மெண்ட் வேலை வேணும்.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதை கொண்டு வரணும்.
எங்களுக்கு. ஆமாம்,
ஆ ஆ சரி, இப்போ இதை வந்து யார் செயல்படுத்துவான்னு நினைக்கிறீங்க?
அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்படி நீங்கள் சொல்கிற இந்த திட்டத்தை யார் செயல்படுத்துவான்னு நினைக்கிறீங்க?
எந்த முதலமைச்சராக இருந்து வந்தாலுமே அவங்க பண்ணணும் கட்டாயம்.
ஆ ம் ம் அவங்க பண்ணணும்.
ம் ஆமாம், எந்த முதலமைச்சராக வந்தாலுமே மொ வரைய கட்சிக்கு வரைய பண்ணணும்.
ம் ம்
விவசாயத்தை வச்சு தான் seeman பேசுவாங்க.
ம்.
ஆ ஆ
பேசும்போது நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, அவர் வந்தாருன்னா நம்ம பிள்ளைகளுக்கு வேலை கொடுப்பாங்க, நம்மளும் நல்லா இருக்கலாம், இப்போ பக்கத்து வீட்டு மாதிரியே நம்மளும் இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கவும்.
ஆ ஆ ம் நினைக்கிறீங்க.
ஆமாம், இதை அவங்க வழிபாடு பண்ணி கொண்டு வரணும்.
சரி சரி.
இதான் ஆசை.
அப்போ வந்து உங்களுடைய வந்து உங்களுடைய அரசியல் கண்ணோட்டம், உங்களுடைய பார்வை எல்லாமே seeman ஒரு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு இருக்குது.
ஆமாம்,
வாய்ப்பு வழங்க தயாராக இருக்கீங்க.
இருக்கும் இருக்கும்.
நீங்கள் வாக்களிக்க வாய்ப்பு வழங்க தயாராக இருக்கீங்க.
ஆனால் அவர் வந்து வந்த பிறகும் பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கணும்.
வேலை கொடுக்கணும். நீங்கள் வந்து வேலையை தான் எதிர்பார்க்கீங்க, இலவசத்தை எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கும் இலவசத்தை எதிர் அது ஆயிரம் ரூபா வந்து ஒன்றும் இதாக போகிறது இல்லை.
ஆ ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபா தானே அது விழுது ஒரு நாளைக்கு.
ஆமாம், அதனால் பிள்ளைகளுக்கு வேலை கிடச்சிட்டுனா ஒரு பிள்ளை நல்லா இருந்தால் எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு மனசில் ஒரு ஆசை.
இப்போ ஒரு பிச்சை எடுக்கிறான். ம் ம் பல்வேறு அடித்தட்டு மக்களின் எதிர்பார்ப்பு ஒரு ஒரு புதிய கோணத்தில் இருக்குது. அவங்க என்னதான் கஷ்டப்பட்டு அடித்தட்டு மக்களாக இருந்தாலும் அவங்க எதிர்பார்க்கிறது ஒரு வேலை, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வேலை, அதுதான் அவங்க எதிர்பார்க்காங்க. அரசு இதை செய்யணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. அதை செயல்படுத்துகிற ஒரு முதல்வரை அவர்கள் தேர்ந்து தேர்வு செய்ய தயாராகிட்டாங்க. மக்களின் தீர்ப்பு இன்னும் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் பார்ப்போம். அது வரைக்கும் காத்திருப்போம். நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம் தம்பி.
என்ன என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இது என்னது இது?
நாங்கள் பூ பூ கட்டுத தொழில் ஐயா.
ஓ, பூக்கட்டு தொழில்.
கோயிலுக்கு ஆப்பருக்கு கோயிலுக்கு கோயிலுக்கு பூ கட்டுதோம்.
இது யா கோவிலுக்கா இல்லை? சரி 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 சரி. இது எல்லாமே குடிசை தொழிலா?
ஆமாம், குடிசை தொழில்.
இது இந்த பூலாம் எங்கே இருந்து வருது உங்களுக்கு? நீங்களே விவசாயம் பண்ணுறீங்களா?
இது எங்கள் ஏரியாவில் எல்லா பக்கமுமே பயிரிடுவாங்க.
பயிரிடுறாங்க.
ஆமாம்,
இது இந்த பயிர் வந்து இங்கேயே விளைய விளைய வைக்கப்படுது விளைய வைக்கப்படுது.
இங்கேயே விளையுது, எங்கள் ஏரியாவிலே விளையுது. ம் ம் ம்
அந்த நாரெல்லாம்
நார் இது களக்காட்டில் இருந்து களக்காடு.
கல கலக்காடு. சரி ஐயா, இப்போ ஒரு உங்கள்கிட்ட ஒரு அரசியல் கேள்வி.
ம் ம்
இது வரைக்கும் நீங்கள் யாருக்கு வாக்களிச்சிருக்கீங்க?
ஏடிஎம்கேக்கு அடிச்சோம் முதல்ல காங்கிரஸ், அப்புறம் admk வாக்களித்தோம்.
ம் அப்புறம் எதுக்கு காங்கிரஸை விட்டு admk போனீங்க
காங்கிரஸ்ன்னா நமக்கு கிட்ட நின்று பார்க்க ஆள் இல்லை, அது அவங்க சரியில்லை. அதனால கிட்ட நம்ம பையங்க எல்லாம் அந்த கட்சியிலே சேர்ந்த உடனே எல்லாருமே சேர்ந்தோம்.
நீங்கள்? இப்போ admk வாக்களிங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இது வரைக்கும் ஒரு நல்ல ஆட்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
நாங்கள் காமராஜர் ராஜ்யத்தை ம் ம்
காமராஜர் ஆட்சி தான் சொல்லுவீங்க. சரி, இப்போ இடுத்து அடுத்து நீங்கள் இப்போ வாக்களிக்கணும்னா நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீங்க?
நாங்கள் dmk தவிர எதுக்கு வாக்களிக்கணும்னு அப்போ முடிவு பண்ணி.
திமுக மட்டும் வாக்களிக்க மாட்டேன்.
ஆ ஆ அது வேண்டாம், அவங்க எதுவுமே நல்லதாக செய்யலை.
ஏன், என்ன காரணம்? ம்
ஆமாம், மா அப்போ இருந்து மதுக்கடையை காலையில் திறக்காம வைக்கான்னு போராடினாங்க.
ம்
இப்போ அது எங்கே பாண்டிச்சேரி சரக்கை கொண்டாந்து காலையில் விற்கிறான்.
ம் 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 ம்
ஆமாம். அப்படிங்கும்போது இங்கே இருக்க மக்கள் பூரா சின்ன பையங்க, எனக்கு கீழே உள்ளவங்க பூரா குடிகாரனாகும். தாங்க.
காமராஜ் ராஜா ஆட்சி தான் உங்களுக்கு சிறந்த ஆட்சி.
ஆ சரி. அப்போ நமக்கு தெரியாது, சொல்லுவதை வச்சு.
ஆனால் திமுக ஆ சொல்கிறீங்க சொல்கிறீங்க.
ம்
ஆனால் இவர்கள் நடத்துகிற ஆட்சி சரியில்லைன்னு சொல்ல வாரீங்க.
சரி சரி.
சரியில்லை. அப்போ அடுத்து நீங்கள் வாக்களிச்சா யாருக்கு வாக்களிப்பீங்க?
நாங்கள் bjp கூட்டணி எதிர் நிற்கும், அதுக்கு வாக்களிப்போம்.
வாக்களிப்பீங்க, bjp க்கு வாக்களிப்பீங்க. அப்போ திமுகவை முற்றிலும் நிராகரிக்கிறீங்க.
ஆ முட்டு.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.